வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு அருண்குமார் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
குறிப்பிட்டு உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர்களிடம் செல்லக்கூடிய மசோதாக்கள் தொடர்பான வழக்குகள் வந்து தொடுக்கப்படுது. உச்சநீதிமன்றம் வந்து 14 கேள்விகளை குடியரசுத் தலைவருக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த வழக்கினுடைய சாராம்சம். கிட்டத்தட்ட தொடர்ச்சியான விசாரணைக்கு பிறகு நேற்றைய தினம் அந்த விசாரணை வந்து முடிவுட்டு தீர்ப்பானது வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது இந்த வழக்கில்?
கரெக்ட் சார். முக்கியமாக அதில் சின்ன திருத்தம் என்னென்னா, இது வந்து குடியரசுத் தலைவர் வந்து 14 கேள்விகள் உச்சநீதிமன்றத்துக்கு வைத்தார். எப்படி தொடங்குதுன்னா, தமிழ்நாடு அரசுடைய ஒரு 10 மசோதாக்கள் 2020லேருந்து நிலுவையில் இருக்குது சார் ஆளுநர்கிட்ட. அந்த இதில் தான் வந்து இது ஒரு 5 வருடமாக பெண்டிங்கில் இருக்குன்றதுனால தான் தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றத்தை நாறுது. அது பர்டிவாலா மற்றும் மகாதேவன் அமர்வு வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் வந்து அதில் கொடுத்துருந்தாங்க.
கொடுத்துருக்காங்க.
இதில் முக்கியத்துவம் வாய்ந்தது வந்து டைம்லைன் தான். ஆளுநரும் சரி குடியரசுத் தலைவரும் சரி குறிப்பிட்ட காலக்கேடுக்குள்ளே அந்த மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுன்றது.
ம்
இந்த ஒரு விஷயம்தான் நாடு முழுவதும் வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. அது மற்ற தமிழ்நாடு தாண்டி எல்லா மாநிலங்களுடைய அரசுக்கும் இந்த தீர்ப்பு வந்து பொருந்தக்கூடியதாக இருந்துச்சு.
ம் ஓகே.
அதை ஒட்டி தான் வந்து குடியரசுத் தலைவர் ஒரு 14 கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு முறையிடுறாங்க.
எழுப்பியிருந்தாங்க.
அது எப்படின்னா, ஆர்டிகல் 143 கான்ஸ்டியூஷன் படி வந்து பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ன்ற அடிப்படையில் வந்து சந்தேகங்கள் கேட்கலாம்.
ம் ம்
அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் என்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு அங்கமாக சுப்ரீம் கோர்ட் இருக்குது.
ம்
அந்த அடிப்படையில் தான் ஒரு 5 நீதிபதிகளை கொண்ட அமர்வு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து அமைத்து தொடர்ந்து ஒரு 10 நாளாக இந்த விசாரணை நடைபெற்று நேற்று வந்து அதுக்கு ஒரு இறுதி வடிவம் கிடைச்சிருக்குன்றதை நம்ம பார்க்குறோம்.
ம் ம் எந்தெந்த மாநிலங்கள்லாம் வந்து இதில் மிக முக்கியமான வாதங்களை முன்வைக்கிறாங்க?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் பெரும்பான்மையாக இது பிஜேபி இல்லாத மாநிலங்கள் இதில் பெரும்பான்மையாக பங்கு வகிக்குது. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, பஞ்சாப் மற்றும் மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு முக்கியத்துவம் வாய்ந்த பிஜேபி இல்லாத மாநிலங்கள் தான்.
ம் மகாராஷ்டிரா. ம்
ஏன்னா அவர்கள் இதில் வலிமையாக வந்து இதை இது பண்ணணும், சப்போர்ட் பண்ணணுன்றதில் வந்து எல்லா அவங்களோட தரப்பு வாதங்களை வந்து வச்சாங்க.
ம்
இதில் மத்திய அரசுடைய முக்கியமானது என்னென்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்ந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இது மாநில அரசுக்கு வந்து இந்த இதை கொடுக்கக்கூடாது.
ம்
அவங்களோட முக்கியமான வாதமே வந்து இது கவர்னருடைய அதிகாரத்தை வந்து இது கைவிக்குது, தலையிடக்கூடியதாக இருக்குது, நீங்கள் கால வரம்பு வைக்கக்கூடாது, இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரமே கிடையாது அப்படின்ற இடத்துல தான் அவங்க டே 1லேருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணாங்க.
தலையிடக்கூடியதாக இருக்குது. ம் ம்
நேற்றைய இறுதி விசாரணையை பொறுத்தவரையும், ஏன்னா வாதங்கள் சுப்ரீம் கோர்ட் வெளிப்படுத்துவது என்னென்னா, இது வந்து எப்படி வந்து ஒரு ஆளுநர் வந்து ஒரு இத்தனை மசோதாக்கள் மீது வந்து நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்காமல் வைக்க முடியும், இது அவங்க வந்து மக்களுடைய பிரதிநிதிகளாக ஒரு அசம்பிளி வந்து ஒரு விஷயத்தை பாஸ் பண்ணுதுன்ற போது நீங்கள் இதை வந்து ஒரு உரிய நேரத்துக்குள்ளே முடிவெடுக்கணுன்ற அந்த ஒரு கடுமையான எதிர்ப்பை தான் வந்து உச்சநீதிமன்றம் வெளிப்படுத்தியது.
ம் ம் வெளிப்படுத்துகிறாங்க.
அதனால் இறுதி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துடைய சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் வந்து இந்த தீர்ப்பு வந்து நீங்கள் தமிழ்நாடுக்கு மட்டும் பொருந்திய தீர்ப்பாக வந்து நீங்கள் வைக்கணுமே தவிர இது மற்ற மாநிலங்களுக்கு பொருந்தக்கூடாது அப்படின்றத தன்னோட இறுதிவாதமாக வச்சார்.
ம் ம் இப்போ மாநிலங்கள் முன்வைத்த வாதங்களில் என்ன மாதிரியான வேறுபாடுகள்லாம் இருக்குது? ஏன்னா எல்லா இடங்களையுமே வந்து வெவ்வேறு ஆளுநர்கள் வெவ்வேறு விஷயங்கள் தொடர்பான மசோதாக்கள் அனுப்பப்படுது, மசோதாக்கள் வந்து நிலுவையில் வைக்கப்படுது, இல்லை வந்து அது என்னென்னு நம்ம புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கான ஒரு சூழலை நோக்கி தள்ளுறாங்க. இப்போ என்ன மாதிரியான வாதங்கள்லாம் இந்த மாநிலங்கள்லாம் வைக்கிறாங்க இப்போ?
ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மசோதா என்பது மாநிலங்களால் ஏற்றப்பட்டதுன்னா அது வந்து 3 விஷயந்தான் பண்ண முடியும் ஒரு ஆளுநரால்.
ம் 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 ஓகே.
அதை அக்செப்ட் பண்ணலாம், அது இமிடியேட்டாக. இல்லைன்னா வந்து அதை வந்து வித்ஹோல்ட் பண்ணலாம், அப்புறமேக்கி அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். இந்த வித்ஹோல்ன்ற ப்ராசஸ் தான் ரொம்ப புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு கடுமையானதாக இருக்குது.
ம்
இப்போ வித்ஹோல்ட்னா என்ன பர்பஸ்க்கு வித்ஹோல்ட் பண்ண முடியும்னா, ஒரு மாநில அரசு இயற்ற சட்டங்கள் வந்து நீங்கள் அந்த ஸ்டேட் லிஸ்ட், கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய மாநில அரசு லிஸ்ட்டுன்னுவாங்க. அது மாதிரி வந்து மாநில அரசுடைய தலையீடு இருக்கக்கூடிய சட்டங்களை ஏற்றும் போது மட்டும்தான் நீங்கள் அதை வித்ஹோல்ட் பண்ண முடியும்.
ம் ம்
அப்போ கூட அது நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கணும்.
ஓகே.
இப்போ இந்த நடைமுறையில் தான் வந்து ஒரு சிக்கலாக பார்க்கப்படுது. இந்த நடைமுறையை பயன்படுத்தி தான் வந்து எல்லா மாநில ஆளுநர்களுமே வந்துட்டு இதை வந்து மாநில அரசுடைய சட்டங்களை வந்து நிறுத்தி வைக்கிற ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுது.
ம் ம் ஓகே.
இதில் 5 ஆண்டுகள்ன்றது ரொம்ப வந்து சீரியஸாக பார்க்கப்பட்டுச்சு.
ம்
இதில் முன்னாடி தீர்ப்பு கொடுத்த மகாதேவன் அமர்வு கொண்ட தீர்ப்பே வந்து கடுமையாக வந்து சாடி இருக்குது ஆளுநரை வந்து இது மேலஃபைட் இன்டென்ஷன் சொல்லியே தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ம் ஓகே.
இது திட்டமிட்டே வந்து இது மாநில அரசுடைய உரிமையை வந்து நீங்கள் வந்து கைவிக்கிறீங்க அப்படின்னு பறிக்கக்கூடியதாக இருக்குதுன்றதை வந்து கடுமையாக சாடி இருந்தாங்க.
பறிக்கக்கூடியதாக இருக்குது. ம்
ஸோ அந்த வகையில் தான் இந்த டைம் லைன்ன்றது, கைட்லைன், ஒரு டைம் ஃப்ரேம்ன்றது வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. நீங்கள் 3 மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் இதை அனுப்பணும், ஆளுநர்னா 1 மாதத்துக்குள்ளே இதை கன்சிடர் பண்ணணுன்றது.
ம் ம்
அப்போ தான் இது வந்து நீங்கள் எப்படி வந்து உச்சநீதிமன்றம் ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி, எக்ஸிக்யூட்டிவோடைய சுப்பீரியர் அத்தாரிட்டிக்கு வந்து ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ண முடியுன்றது தான் வந்து பெரிய வாதமாக வந்து வைக்கப்பட்டது.
ம்
அது இன்றைக்கி ஆளுங்கட்சி மத்திய ஒன்றிய அரசின் மூலியமாக ஒரு அழுத்தத்தினாலவே இது குடியரசுத் தலைவர் அனுப்புனதாக தான் பார்க்கப்படுது.
ஓகே. மத்திய அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் என்ன மாதிரியான வாதங்களை ஒரு பக்கம் வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அதுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ளிட்ட மூத்த நீதிபதிகள் என்ன மாதிரியான ஒரு டிஃபென்சிவ் இதை வந்து வச்சாங்க இந்த வழக்கு விசாரணையில்?
இந்த வழக்கை பொறுத்தவரை நான் முன்னாடி சொன்னது மாதிரி தான். அதாவது இந்த வழக்கு, அதாவது இது இந்த ரெஃபரன்ஷியல்ன்றது இனி புதுசு கிடையாது. இது வந்து இதோட வந்து இப்போ இதோட 15-16 ரெஃபரன்ஸ் வந்து பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் நடந்திருக்குது.
ம் ஓகே.
இதில் முக்கியத்துவமானது என்னென்னா, இந்த ரெஃபரன்ஸை வந்து இதை வந்து உச்சநீதிமன்றம் நிராகரிக்கவும் செய்யலாம், இதை வந்து ஏற்றுக்கிட்டு அது வழிகாட்ட தான் முடியுமே தவிர இது வந்து பைண்டிங் நேச்சர் கிடையாது.
ம் ஓகே. ம் ம்
சுப்ரீம் கோர்ட்டோடைய அந்த உத்தரவு தான் வந்து இறுதி வடிவமே தவிர இந்த ரெஃபரன்ஷியல் கிளாரிஃபிகேஷனுக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து பைண்டிங் நேச்சர் கிடையாது.
ம் ஓகே.
அதில் ஏற்கனவே இங்கே 2G ஸ்பெக்ட்ரமாக இருக்கட்டும், காவிரி டிஸ்பியூட் ரெஃபரன்ஸாக இருக்கட்டும், இந்த வழக்குகளில் ரெஃபரன்ஷியல் வழக்குகளே பார்த்தீங்கன்னா மாறுபட்ட தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் இருக்கு.
அதில் இவங்க மத்திய அரசு சார்பாக துஷார் மேத்தா அவர்கள் வைத்த வாதம் என்னென்னா, 2G spectrum reference வழக்கை தான் அவர் குறிப்பிடுறாரு.
குறிப்பிட்றாரு.
அந்த வழக்கை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த இண்டிபெண்ட் பார்ட்டிஸ்க்கு மட்டுமே அது பைண்டிங்கு, இது மொத்த ஸ்டேட்டுக்குமே நேஷனலுக்குமே வந்து இது பொருந்தாது அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து வைக்கிறாரு.
ம் ஸ்டேட்டுக்கு. ம்
அதை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து இந்த வழக்கில் நாங்கள் எடுத்துக்க முடியாது, அதை இது அப்பேரண்டாகவே தெரியுது, இதில் ஆளுநர் வந்து நீண்ட காலமாக வந்து இந்த மசோதாக்கள் மேல் முடிவெடுக்காமல் இருக்கிறான்றதுனால மாநில அரசுக்கு சாதகமாக தான் வந்து தொடக்கத்துலேருந்தே வந்து உச்சநீதிமன்றம் நிலைப்பாடு எடுத்து.
ஓகே. ம் ம் நிலைப்பாடு எடுத்திருக்கு.
ஆமாம்
இப்போ குறிப்பிட்டு வந்து won't sit idle if a wing of democracy fails to discharge duties, டியூட்டிஸை செய்ய தவறும் பட்சத்தில் டெமோக்ரஸியினுடைய ஜனநாயகத்தினுடைய விஷயங்கள் எல்லாமே தடைபடும் பட்சத்தில் சுப்ரீம் கோர்ட் சும்மா பார்த்துட்டு இருக்காது.
ஆமாம், கண்டிப்பாக அது முக்கியமானது. ஏன்னா நீங்கள் ஒரு கான்ஸ்டியூஷன், ஒரு பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், மக்களுக்காக ஏற்றப்பட்ட சட்டத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு எளிய முறையில் வந்து நீங்கள் தடுத்துட முடியாது.
ம் ம் கிடையாது.
ஆளுநருக்கு அவ்வளோ அதிகாரம் கிடையாது. They can act only on the advice of the representatives, people's representatives தானே தவிர வந்து they have don't discretion.
ம்
அதுதான் வாதமுமே, அதுதான். ஆளுநருக்கு டிஸ்கிரிஷன் இருக்கா இல்லையான்றது தான் முக்கியமானது. ஆளுநருக்கு there is no discretion. Our advice தான் கேட்க முடியுமே தவிர சொந்த இதில் வந்து they have no veto power. அதுவும் தான் சொல்கிறாங்க. அவர் தனி veto power, pocket veto power எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஒரு விஷயத்தை வித்ஹோல்ட் பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடையாதுன்றதான் சொல்கிறாங்க.
இன்னொரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்துதா? We can't ask a governor to take a decision in a particular manner, but the court can a very well ask the governor to take a decision அப்படிங்கிற இது பண்ணுறாங்க. அது நம்ம என்ன புரிதலை ஏற்படுத்துது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம்?
இதை பொறுத்தவரை நீங்கள் அதாவது கவர்னரை வந்து நீங்கள் இந்த விஷயங்களை செய் அப்படின்றத வந்து சொல்கிறத தாண்டிலும் குறிப்பாக வந்து நீங்கள் பண்ணாதன்ற சொல்லாத அப்படின்றத சொல்கிறாங்க.
ம் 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 இப்போ அதை நோக்கி தான். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர்கள் அந்த குறிப்பிட்ட மசோதாவில் ஏதோ சிக்கல் இருக்குது அப்படின்ட்டு தங்களுக்குள்ளாகவே வந்து ஒரு முடிவு எடுக்கும் பட்சத்தில் அதை வந்து நிறுத்தப்படுது. இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கா?
ஆமாம் ஆமாம்
ம் ம் குறிப்பிட்டு தமிழ்நாடும் சரி, கேரளாவும் சரி, மேற்கு வங்கம், மகாராஷ்டிராவில் கூட பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான்.
ஆமாம்.
இப்போ இந்த மாநிலங்கள் எடுத்து வைத்த வாதங்கள், ஏன்னா அவங்க கொண்டு வந்த மசோதாக்கள் தொடர்பாக ஏதாவது இதில் குறிப்பிடுறாங்களா? நாங்கள் இந்த மசோதா கொண்டு வந்தோம், இது வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஏதாவது குறிப்பிடுறாங்களா வாதங்களில்?
இல்லை, அவங்களோட மசோதாக்களை பற்றி இல்லை, கேரளா குறிப்பாக குறிப்பிடுறாங்க.
ம்
அவங்களுடைய மசோதாக்களும் இதே போல் வந்து நிலுவையில் உள்ளது அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
ஓகே.
இப்படி பல மாநிலங்களுக்கு வந்து வாதம் வைக்கும் போது தான் வந்துட்டு துஷார் மேத்தா அவர்களும் என்ன சொல்கிறாரு, இது இப்படி போச்சுன்னா நாளைக்கு நீங்கள் இந்த சப்போஸ் இதை நீங்கள் பர்மிட் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு உச்சநீதிமன்றம் வந்து வழக்குகளால் நிறையும், இப்படி எல்லா மாநிலங்களும் இதை கையில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வழக்குகளை தொடர்ந்து போட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க.
ம் ஓகே. ம் ஓகே. ம் ஓகே.
ஆனால் அந்த வாதம் வந்து பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளப்படலை. ஏன்னா அது மாநில உரிமை சார்ந்ததுன்ற போது இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், நீங்கள் கான்ஸ்டியூஷன் எப்படி வைலேட் பண்ண முடியுன்றது தான் அதில் பார்க்கப்படுது.
ஓகே. மேத்தாவுடைய வாதத்தில் court attempts to compel one size fits all solution by imposing a uniform time frame. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான காலகட்டம், கால ரீதியானதை வந்து விதிக்க முடியாது.
ஆமாம் ஆமாம், அப்படி அது அவர் அதை தான் அவர் வலியுறுத்துறாரு. ஒரே இதை நீங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்றது.
ம் ஓகே.
உச்சநீதிமன்றம் அது தெளிவாக இருக்குது. நீங்கள் வந்து இதை ப்ராப்பரான முறையில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா இந்த டைம் ஃப்ரேம் கிடையாது.
ம் ஓகே.
நீங்கள் கான்ஸ்டியூஷனே வந்து ஏன் இவங்க வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளி டிபேட் எடுத்து சொல்கிறாங்க, ஏற்கனவே இது வந்து 6 வாரங்கள் 6 வீக்ஸ் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணதை வந்து அம்பேத்கர் அவர்கள் அமெண்ட்மெண்ட் மூலியமாக வந்துட்டு இதை as soon as possible அப்படின்றத வந்து வலியுறுத்துறாரு.
ம் ஓகே. ம் ம்
அதனால தான் நீங்கள் வந்து நாங்கள் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதை அப்படி பார்க்க முடியாது.
ம்
as soon as பாசிபிள்ன்றது அந்த 6 வாரம் கூட தேவை கிடையாது. மக்களுக்கு இமீடியட்டாக அந்த சட்டங்கள் போய் சேரணும், இம்ப்ளிமெண்ட்டுக்கு போகணுன்றது தான்.
ஓகே.
அது as soon as possible தவிர as late as flexible கிடையாது.
ம்
ஆனால் இவங்க எல்லாரும் அதை as late as flexible அவங்க எடுத்துக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
இன்னொன்று, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் ஒரு அப்சர்வேஷன் கொடுக்குறாங்க. There is nothing wrong in a governor deciding to withhold assent to a bill and sending back a message to the state assembly about his decision. The question here is whether a governor can withhold endlessly without sending any message. ஒரு செய்தி அனுப்பப்படாமல் அந்த மசோதாவை வந்து நிறுத்தி வைக்கிறாங்கன்னா அது பெரிய சிக்கல் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் ஒரு மசோதா வருதுன்னா நீங்கள் திருப்பி அனுப்புறீங்கன்னா there must be a note. நீங்கள் எதனால் நான் திருப்பி அனுப்புகிறேன்னு நோட் அனுப்பணும்.
ம்
அந்த 10 மசோதாக்களில் பார்த்தீங்கன்னா 2 மசோதாலாம் எந்த நோட்டுமே கிடையாது.
ஓகே.
அதுதான் ஏர்லியர் டிசிஷன்லையுமே வந்து அது ஹைலைட் பண்ணப்பட்டுச்சு.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு மெசேஜுமே இல்லாமல் பண்ணால் அது you have some malafide intention. அதனால தான் நீங்கள் வந்து எந்த ஒரு நோட்டுமே பண்ணாமல் அனுப்புறீங்க.
ம்
அதனால தான் நீங்கள் திருப்பி அனுப்பிட்டு இப்போ இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது, நீங்கள் ஒரு தடவை திருப்பி அனுப்பிச்சிட்டிங்கன்னா திருப்பி அசம்பிளியில் அதை பாஸ் பண்ணி அனுப்பும்போது you have no other option.
ஓகே. ம் ஓகே.
நீங்கள் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ நீங்கள் பிரசிடென்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
இந்த பெண்டிங் இது அப்படி தான் நடந்துச்சு. இவங்க மீண்டும் அந்த 10 மசோதாக்களை ஏற்றி அனுப்பும்போது அப்போ தான் ஒரு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறார்.
ஓகே. ம்
அதனால தான் உச்சநீதிமன்றம் தலையிட்டு வந்து இது டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஓகே.
குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினாலுமே ஒரு 3 மாதத்துக்குள்ளே வந்து குடியரசுத் தலைவர் இதில் முடிவெடுக்கணும் அப்படின்றத வந்து சொல்லப்படுது.
கவர்னர்கள் வந்து அந்த பில் மீது, அதாவது Supreme Court flags governor sitting on a bill as a centre term dispute a false alarm அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பிடுறாங்க. ஒரு தவறான முன்னுதாரணத்தை வந்து கவர்னர்கள் வந்து ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், இந்த போக்கு நீடிச்சதுன்னா நீங்கள் ஒரு மாநில அரசுடைய சுய ஆட்சியும் சரி, அவங்களுடைய மக்கள் உரிமையும் சரி பாதிக்கப்படும் கண்டிப்பாக.
ம் ஓகே. ம்
எந்த ஒரு சட்டத்தையுமே ஏற்ற முடியாது. நீங்கள் இப்போ பரவலாக பார்க்கலாம், நீட்டுக்கு எதிராக வந்து தமிழக அரசு பல மசோதாக்கள் ஏற்றிக்கிட்டு தான் இருக்குது.
ம் ஓகே.
இந்த சட்ட சிக்கல்னால தான், இந்த ஒரு நடைமுறை சிக்கல்னால தான் வந்து மாநில மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க அரசோடைய இது நடைபெறாமலே போய்கிட்டு இருக்கு.
ம் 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 இப்போ இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஏற்பட்ட 10 மசோதாக்கள் வந்து காலம் தாழ்த்தியதை வந்து மற்ற மாநிலங்களோட பொருத்தி பார்க்காதீங்க, இங்கே ஒரு முடிவெடுக்கிறது வந்து மற்ற மாநிலங்களுக்கும் பொருத்த பார்க்காதீங்க அப்படிங்கிறாங்க. அது அந்த வாதம் சரியானதாக தான் இருக்காது.
ஆமாம், இல்லை அது அங்கே தான் நீங்கள் பார்க்கணும். இது கான்ஸ்டியூஷனல்றாங்க.
ம்
இப்போ நீங்கள் 2G ரெஃபரன்ஸ்க்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் அதுதான்.
ம்
2Gயில் வந்து ஆக்ஷன் நடத்தணுமா இல்லையான்றதை பற்றி தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணி இது எல்லாத்துக்கும் பொருந்தாதுன்னு சொல்கிறாங்களே தவிர, இது ஆளுநருடைய போக்குன்றது எல்லா மாநிலங்களும், முக்கியமாக பிஜேபி அல்லாத மாநிலங்களில் இது நீடிச்சுக்கிட்டு இருக்குது.
ஓகே. ம்
நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
அப்படி இருக்கும்போது வந்து இது அலாமின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த தீர்ப்புன்றது டைம் ஃப்ரேம்ன்றது யூஸ்வல் தான். இப்போ நீங்கள் மணி பில்க்கு பார்த்தீங்கன்னா 14 நாளில் வந்து பண்ணணுன்றது இருக்குது ராஜ்யசபாவில்.
ம்
14 டேஸ்க்குள்ளே வந்து பிரசிடென்ட் அசன்ட் கொடுக்கலன்னா it is deemed assent. So அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்களோ அது மாதிரி தான் இதுக்கும்.
ம்
இது ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இவங்க அனுப்பும்போது அதை ஏற்று தான் ஆகணும். அப்போ டைம் ஃப்ரேம் எந்த வகையிலையுமே ஒரு பாதிப்பு கூடியது அல்ல மாநிலம் முழுவதும்.
அல்ல. ம் ம் இப்போ இன்னொரு வாதத்தை முன் வைக்கிறாங்க. அதாவது கவர்னர் வந்து இந்த விஷயத்தில் டிலே பண்ணுறாரு அப்படின்னா அதை வந்து பிரச்சனையாக எடுத்துக்காம இரண்டு தரப்பும் கவர்னரும் மாநில அரசும் ஒன்று சேர்ந்து கொலாபரேட் பண்ணி இந்த விஷயத்தை ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போய் கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் வேலை செய்யணும் அப்படிங்கிறாங்க. பட் கான்ஸ்டியூஷனை வந்து மீறிட்டாங்க, சரியாக செயல்படலை அப்படிங்கிறதா வாதம். பட் ஆனால் அந்த பிரச்சனையை வந்து ஒதுக்கி தள்ளிவிட்டு கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு வாதத்துக்கு மத்திய அரசு வருதே.
இது தொடக்கத்துலேருந்தே இவங்களோட வாதம் இதுவாக தான் இருக்குது சார்.
ம்
தொடக்கத்துலேருந்தே இவங்க முதல்ல எழுப்புறது என்னென்னா, டே 1ல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது அதிகாரம் கிடையாது, நீங்கள் ஏன் இதை விசாரிக்கிறீங்க அப்படின்றத தான் அவங்க ரொம்ப கடுமையாக வைக்கிறாங்க,
ஓகே. ம் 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 சுப்ரீம் கோர்ட்டுடைய தலையீடையே வந்து கடுமையாக விமர்சிக்கிறாங்க.
கடுமையாக இது பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
ம்
இப்போ அவங்க என்ன எதிர்வாரம் வைக்கிறாங்கன்னா, இப்போது அரசு தரப்பில் இப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு ட்ரையல் கேஸ் நடத்துறதுக்கு இவ்வளோ காலம் ஃபிக்ஸ் பண்ணால் நீங்கள் ஒத்துப்பீங்களா?
ஓகே. ம் ம்
ஒரு நீதிமன்றத்தோட வழக்கை டிசைட் பண்ணுறதுக்கு இத்தனை ஆண்டுக்குள்ளே நீங்கள் வந்து இதை முடிக்கணும்னு சொல்லி நாங்கள் லிஸ்ட்டில் அசம்பிளியில் நாங்கள் பாஸ் பண்ணால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு வாதிக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் இது ரெண்டு வாதமும் பொருந்தத்தக்கது அல்ல.
ம்
ஒரு வழக்கை முடிக்கிறதுக்கான காலக்கேடும் மக்களுக்கு சேர வேண்டிய பயனை போய் நீங்கள் அடைய வேண்டிய ஒரு மசோதாவும் ஒன்றும் கிடையாது.
ஓகே. ம்
இந்த வாதம் தொடக்கத்துலேருந்தே அவங்களோட அக்ரெசிவ் ஆர்குமெண்ட்டாக தான் இது வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்படிப்பட்ட வாதமாக தான் இப்போ நீங்கள் சொன்னதும் இருக்குது அவங்களோடது.
ஓகே. சிட்டிங் டக்ஸ் அப்படிங்கிறாங்க கவர்னருடைய அந்த செயல்பாடுகளை வந்து வழக்கு விசாரணையில் சிட்டிங் டக்ஸு.
ஸோ அதுதான் நீங்கள் வேடிக்கையானதே வந்து தொடக்கத்துலேருந்து விமர்சனம் தான். அவங்க உச்சநீதிமன்றத்தையே வந்து அவங்க ஒரு ஒரு த்ரெட்டன் பண்ணக்கூடியதாக தான் இருக்குது.
ஓகே. ஆ ஓகே. நீங்கள் வரக்கூடாது, தலையிடக்கூடாது.
பிகினிங்லேருந்து தலையிடக்கூடாது, நீங்கள் ஏன் கேட்குறீங்க,
அந்த நீங்கள் சொன்ன மாதிரி 14 கேள்விகள் கேட்பதன் மூலமாகவே வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து ஒரு விதமான ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய விதமாக தான் இருக்குது.
அச்சுறுத்தல் ஏற்படுத்துறது தான். இன்னும் அந்த 14 கேள்விகள் பார்த்தீங்கன்னா அதில் 10 கேள்விகளுக்கு ஆல்ரெடி இருக்க எக்ஸிஸ்டிங் தீர்ப்பிலே வந்து அதுக்கான பதில்கள் இருக்குது.
ஓகே. ம் ம் ஓகே.
இதை திருப்பி கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம் ம்
இதில் நீங்கள் குறிப்பாக இந்த இறுதி விசாரணையில் அவங்க டே 1ல் அந்த அக்ரஷன்லேருந்து முடியும் போது என்னத்துக்கு வந்துட்டாங்க, இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொருந்துறதா சொல்லுங்கள், மீதி எல்லா மாநிலத்துக்கும் பொருந்துன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எல்லாருமே இது வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, இது வந்து கரெக்டாக இருக்காது அப்படின்றாங்க.
ம் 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 ம்
அப்போ அவங்க உச்சநீதிமன்றத்தை ரிப்ளை பண்ணது என்னென்னா, நீங்கள் இந்த கேள்வியை ஒன்றும் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸில் கேட்கல, இப்படி ஒரு கேள்வியை இதுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுன்றது தான் அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க.
ஓகே. ம் இப்போ இன்னொரு விஷயம், 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் that danger is no longer there, interrupting a constitutional provisions now to dilute the power of states by reading in wide discretionary powers to governors not considers. அதாவது ஒரு 75 ஆண்டு கால இந்தியாவில் கான்ஸ்டியூஷனுக்குள்ளே நம்ம தலையிடும்போது அது வந்து டைல்யூட் ஆகக்கூடியதாக மாறிடுமோ அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க.
ஆமாம், இவ்வளோ அச்சப்படுறதுக்கு இது தேவையே கிடையாது.
ம்.
இது வந்து ஒரு டைம் ஃப்ரேம் தான். ஸோ இதில் அச்சப்படுறதுக்கோ இல்லை கான்ஸ்டியூஷனல் வைலேஷனுக்கோ எந்த இதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஸோ கான்ஸ்டியூஷன் இதில் குறிப்பாக சொல்லவும் கிடையாது. ஆக்சுவலாக as soon as possible தான் சொல்லியிருக்க தவிர now they are going to the அக்யூரேட்டாக போகிறாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
இதில் எந்த ஒரு விதிமீறலும் கிடையாது, அரசியலமைப்பையும் இவங்க மீறலை.
மீறலை.
ஸோ இதில் பாதிப்பு யாருக்குன்னா அல்டிமேட்டாக மக்களுக்கு தான்.
ம்.
ஒரு அரசாங்கத்தோட திட்டங்கள் வந்து போய் சேராமல் இருக்கிறதோ, சட்டங்கள் போய் சேராமல் இருக்கிறதோ மக்களுக்கு தான் பாதிப்பு.
ம்.
ஸோ எல்லா அரசும் சரி, ஒன்றிய அரசும் சரி, மாநில அரசும் சரி, அதை தான் முன்னிறுத்தணுமே தவிர இதில் ஒரு பெரிய பயப்படுறதுக்கான விஷயங்கள் கிடையாது.
ஓகே.
இதில் எங்கே அவங்களோட அதிகாரம் பறிக்கப்படுதோன்ற ஒரு அச்சம் தான் வந்து ஒன்றிய அரசு தொடர்ந்து இதை வந்து பிரசிடென்ட் மூலியமாக இதை எக்ஸிக்யூட் மூலியமாக வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதை நான் பார்க்குறேன்.
ம். ஒட்டுமொத்தமாக 10 நாட்கள் விசாரணையில் நம்ம ஒரு ஓவராலாக நீங்கள் என்ன நம்ம புரிந்துக்க வேண்டியதாக இருக்கிறது, எப்படிப்பட்ட தீர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம்?
இதில் தீர்ப்புன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக தீர்ப்புன்ற வார்த்தையே தவறாக தான் நினைக்கிறேன்.
தவறானது.
ஏன்னா இது ஜஸ்ட் ஒரு அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் தான்.
ம்.
அவங்க இதில் ஒப்பீனியன் தான் சொல்ல முடியும், இது சரின்னு தவறுன்றது தான்.
ம்.
மத்திய அரசோட வாதம் என்னன்னா, அவங்க தொடர்ந்து this is bad in law, அதை தான் அவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ப்ரூவ் பண்ணுறாங்க. ம். ம்.
The earlier decision is bad in law, let them. So Tamil Nadu அதை என்ஜாய் பண்ணட்டும் அந்த ஆர்டரை. பட் இது மொத்த மாநிலங்கள் வந்து பொருந்தக்கூடாது, பண்ணிட்டாங்கன்னா அது சிக்கலாயிடும் அப்படின்றது.
மற்றதுக்கு பொருந்துறதுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது எங்களுக்கு சிக்கலாயிரும்.
அதனால தான் அவங்க இறுதி கட்டத்துக்கு அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. அதான் அவங்களும் எதிர்கொண்டாங்க, இது உங்களோட கேள்வி கிடையாதுன்றது.
ம்.
ஸோ இதில் பெரும்பான்மை உச்சநீதிமன்றம் இந்த 10 நாள்லேயும் ரிப்போர்ட் கொடுத்தது பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கு சாதகமாக தான் இருந்துச்சு.
இருந்திருக்கு. ம்.
அதனால் அதோட முடிவும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாநில அரசுடைய உரிமை பாதுகாக்கிறதுல உச்சநீதிமன்றம் உறுதியாக இருக்குன்றது வெளிப்படுது.
ஓகே, பார்க்கலாம் தீர்ப்பு எப்படி வரப்போகுது, 10 நாட்கள் விசாரணையில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் குறிப்பிடப்பட்டுச்சு அப்படின்ட்டு ரொம்ப விரிவாகவே பேசியிருந்தோம். அரங்கத்து வந்து பல்வேறு விஷயத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.